ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் போது அது ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து வைக்க வேண்டுமா அல்லது எண் கணிதத்தை அடிப்படையாக வைத்து வைக்க வேண்டுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை பத்தி பார்க்க போறோம். பொதுவா ஒருவருக்கு வைக்கக்கூடிய பெயர் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. பெயர் விளங்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பெயர் எப்படி விளங்கும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். சில பெயர்கள் இருக்கு, அந்த பெயர்களை நாம் சொல்லும் போதும் சரி அல்லது வைத்தாலோ சரி அந்த பெயருக்கு ஏற்ற தன்மை உடைய மனிதர்களாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையும், அந்த பெயர் காலாகாலத்திற்கும் நிலைத்து நிற்கக்கூடிய பெயராக அமையும் அப்படிங்கிறதுனால தான் பெரியவர்கள் அந்த காலத்துல நமக்கு ஒரு பெயர் வைத்து அந்த பெயர் காலாகாலத்திற்கும் விளங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப யோசிச்சு அதை செஞ்சாங்க. ஆனா இப்ப நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பமாக அமையக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகம் ஒன்று இருக்கு, எண் கணிதம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அஸ்ட்ராலஜி நியூமராலஜி அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து பெயர் வைத்தால் நல்லதா அல்லது எண் கணிதத்தை அடிப்படையாக வைத்து அந்த பெயரை வைத்தால் நல்லதா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் எல்லாருக்கும் இருக்கு. சரி, இதற்கான பதிலை நான் இறுதியில சொல்றேன். அதற்கு முன்பு இந்த பெயரிலே இவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒருவருடைய பெயர் எதற்காக அப்படின்னா அந்த பெயரில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் ஒன்று இருக்கு. அந்த வைப்ரேஷன் அதிர்வு அலை அப்படிங்கிறது கேட்பவருக்கும் அதை சொல்லுவதற்கும் உண்டான ஒரு மிகப்பெரிய ஆற்றலை விளைவித்து கொடுக்கக்கூடிய நலனை தரும். சில பெயர்களை கேட்டாலே நமக்கு வீரமாக இருக்கும். சுப்பிரமணிய பாரதி அப்படின்னாலே சொல்லுபவருக்கும் அது வீரமா இருக்கும், அதை கேட்கிறவருக்கும் அது வீரமாக இருக்கும். எந்த ஒரு பெயரை நாம் உச்சரிக்கின்றோமோ அந்த பெயருக்கான அதிர்வலைகள் அப்படிங்கிறது மாறித்தான் போகின்றது. அந்த பெயர்களினுடைய குணங்கள் அல்லது அந்த பெயர்கள் அதுக்கு முன்னாடி இருந்தவரினுடைய அந்த குணநடைகள் அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்கும். இந்த நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய பெயரை நாம் ஒருவருக்கு வைக்கின்ற போது எப்ப வைக்கணும்? பதினாறாவது நாள் ஒரு குழந்தைக்கு புண்ணியதானம் பண்ணி ஒரு பெயர் வைக்கிறாங்க. இந்த பெயர் எப்படி இருக்கணும்? தெய்வீக பெயர்களா இருக்கணும். இறைவனுடைய பெயர், குலதெய்வத்தினுடைய பெயர், மூதாதையினுடைய பெயர்கள், இந்த மாதிரி நல்ல பெயர்களாக நம்ம தேர்வு செய்யணும். அது முதல் விஷயம். அதுக்கப்புறமா அந்த பெயர் அப்படிங்கிறது நாம் அழைக்கின்ற போது அந்த நாமத்தை சொல்லி அழைக்கக்கூடிய பலனையும் தருகிறது அப்படின்னு நினைச்சு தான் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, முன்னோர்களுடைய பெயரையும் இறைவனுடைய பெயரையும் நம்ம வைக்கலாம் அப்படின்னு. அந்த பெயர்ல நம்ம இஷ்டத்துக்கு வெச்ச பெயர் ஒன்று, கூப்பிடுற பெயர் ஒன்று அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன பெயர் வைக்கின்றோமோ அந்த பெயரைத்தான் எல்லாரும் கூப்பிட வேண்டும். அதை ஏங்க கடவுள் பெயரா வைக்க சொன்னாங்க அப்படின்னா இது ஒரே ஒரு காரணம்தான். நம்மள ஒரு நாளைக்கு ஒரு நூறு முருகா சொல்லுன்னா நம்ம சொல்லுவோமா, நூத்தி எட்டு தரம் முருகா ஜபம் பண்ணுங்க அப்படின்னா முருகா முருகா முருகா, ஏங்க அதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குதே, நாங்கள் பாட்டுக்கு அப்படியே ஒரு நாலஞ்சு தடவை சொல்லிடுறோம், இல்லை சாமி கும்பிட்ற அன்னைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் இப்போ ஒரு குழந்தைக்கு முருகன்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அம்மா அந்த குழந்தைய எத்தனை தடவை கூப்பிடுவான்னு நினைக்கிறீங்க? காலையில எந்திரிச்சதுலேயே இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் கூப்பிட்டு தானே ஆகணும், வேற வழியே இல்லையே. முருகா முருகா எங்க நிக்கிற, கண்ணா முருகா இங்க வா, சீக்கிரம் வா. சரி, இந்த முருகன் வரலன்னா பரவாயில்லைங்க, அந்த முருகனாவது காதுல கேட்டு ஒரு நாள் நமக்கு நிச்சயம் வருவார் இல்லையா? நாமத்தினுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் நமக்கு பெரியவங்க பெயர் வைக்கின்ற போதே இறை நாமத்தை பெயராக வைத்தார்கள். அது இப்ப உதவலைன்னா கூடங்க, கடைசி காலத்துல நான் குழறி போய் கிடக்கின்ற நேரத்தில் இறை நாமத்தை சொல்லுன்னு அப்ப சொல்ல வராது. அப்ப ஏதோ பையனை கூப்பிடுறேங்கிற பேர்ல முருகா நாராயணா கிருஷ்ணா அப்படின்னு அந்த நேரத்துல சொன்னாலாவது மோட்சத்தில் ஒரு இடம் கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம பெரியவங்க எவ்வளோ யோசிச்சு எத்தனை காரணங்களை உள்ள வச்சு இந்த பெயர் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சரி, இவ்வளோ விஷயம் இருக்குதா இந்த பெயர் வைக்கிறதுல அப்படின்னா இன்னும் நிறைய இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க எடுத்துக்கிட்ட தலைப்பு இதுல ஜாதகப்படி வைப்பதா அப்படி இல்லைன்னா எண் கணிதப்படி வைப்பதா அப்படிங்கிறது தான். ஜாதகம் அப்படிங்கிறது பலாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் பயன்படுத்தி வருகிற ஒரு முறை. ஆனால் எண் கணிதம் அப்படிங்கிறது சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்தால் கூட எண்களுக்குண்டான வலிமையை வைத்து மிகச் சுலபமாக ஒரு மனிதனுடைய ஆயுள்ல இருந்து அவருடைய குணங்கள்ல இருந்து அவருடைய வாழ்க்கையில் நடக்க போற விஷயங்களை வரைக்கும் கணக்கிடக்கூடியதாக அதை அமைத்து தந்திருக்கிறார்கள். சரி, இந்த எண் கணிதம் எதை அடிப்படையாக வைத்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இதுவும் கிரகங்களைத்தான் அடிப்படையாக வைத்து கொடுத்திருக்கின்றார்கள். பலருக்கு தெரியுமோ தெரியாதோ இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றில் இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள். இதுல நமக்கு ராசி எண்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நான் உடனே நியூமராலஜி பத்தி பேசுறேன் அப்படின்னு நீங்க உடனே நினைச்சிட வேண்டாம். பொதுவா இதை கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்துட்டு இருக்கிற தலைப்புக்கு உங்களுக்கு சுலபமா விளங்க வச்சிருவேன். இப்போ நீங்க பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படிங்கிற இந்த எண்கள் எல்லாம் ஒவ்வொரு கிரகத்தோடு தொடர்புடைய எண்கள். எந்தெந்த எண் எந்தெந்த கிரகத்தோட தொடர்பு பட்டிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், மூன்று குரு, நான்கு ராகு, ஐந்து புதன், ஆறு சுக்கிரன், ஏழு கேது, எட்டு சனி, ஒன்பது செவ்வாய். இந்த நவக்கிரகங்களையும் இந்த எண்ணிலே அடக்கி நவக்கிரகங்களின் ஆற்றல் இந்த எண்களுக்கு இருக்கு. ஒன்னில் பெயர் அமைந்தால் அது சூரிய ஆதிக்கத்திற்கு உரியவராக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு அவங்க பிறந்த தேதி, அவர்கள் பிறந்த மாதம், அவர்கள் பிறந்த வருடம், இந்த எல்லாத்தையும் கூட்டினோம்னா என்ன வருதோ அந்த கூட்டுத்தொகை கடைசியில ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சூரியன் மாதிரி இருப்பாங்க, சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அவர்களுக்கு சூரியன் உச்சமா இருப்பார், அவர்கள் உயர் பதவியை வசி வகிப்பார்கள், அவங்க இதை இப்படி படிப்பாங்க, இப்படி இருப்பாங்க, இப்படி எல்லா பலனும் சொல்லலாம். இதுதான் நியூமராலஜி. இப்ப அதையே நீங்க அப்படியே ஜாதகத்துக்கு எடுத்துட்டு வாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்தில் இருந்தால் இந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு கணித்து சொல்வது தானே ஜாதகம். இப்போ நியூமராலஜியும் இங்க அஸ்ட்ராலஜியும் எந்த இடத்துலையும் வேறுபடுவது கிடையாது. அது எண்களை அடிப்படையாக வைத்து, கிரகங்களை அடிப்படையாக வைத்து சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கின்ற போது மிகச்சரியாக நம்ம பார்க்க வேண்டியது ஜாதகமே. ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து அதில் நமக்கு வரக்கூடிய எழுத்துக்களை எடுத்து அந்த எழுத்துக்களில் நமக்கு என்ன பெயர் தேர்வு செய்கின்றோமோ அந்த பெயரை இனிஷியல் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம நியூமராலஜியில போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் சரியாக ஒத்து வந்தது அப்படின்னா அந்த பெயரையே நம்ம குழந்தைங்களுக்கு வச்சிடலாம். ஆக எதற்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னா ஜாதகத்திற்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆக இனிமே ஒரு குழந்தைக்கு நம்ம பெயர் வைக்கும்போது இதை மட்டுமே நம்ம பார்த்து வைத்தால் கூட அந்த பெயர் தெய்வம் நமக்கு தந்த பெயராக அமைந்திருக்கும். சில பேரினுடைய வாழ்க்கையில அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய பெயர்கள் அப்படிங்கிறது தெய்வமே தந்த பெயராக பின்னால் அவர்கள் வாழ்க்கையோடு அது தொடர்புபட்ட ஒரு பெயராகவும் அமையும். நான் அதுக்கு என்னுடைய வாழ்க்கையவே நான் உதாரணமா சொல்லுவேன். எனக்கு எங்க அப்பா அம்மா பேர் வைக்கல, எனக்கு பேர் வச்சது என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள். எனக்கு அவர் வச்ச பெயர் மங்கையர்க்கரசி. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அம்மா இந்த பெயரு நீங்களா பின்னால வச்சுக்கிட்டதா இல்லை ஏற்கனவே உங்களுக்கு வச்ச பெயரான்னு கேட்பாங்க. எனக்கு என் குருநாதர் தான் மங்கையர்க்கரசின்னு பெயர் வச்சார். மங்கையர்க்கரசிங்கிற பெயர் சாதாரண பெயர் இல்லை. மங்கையர்க்கரசிங்கிற பெயர் சோழமாதேவியினுடைய பெயர். பாண்டிராஜனுடைய மனைவியாக இருந்து சைவத்தை மதுரையில் தழைக்கச் செய்த அந்த மாதேவியினுடைய பெயரை என் குருநாதர், நான் மதுரையில இருந்தப்போ நாங்க தான் பிறந்தேன், எனக்கு அவர் அந்த பெயரை வச்சார். அவர் என்ன நினைச்சு அந்த பெயர் வச்சாரோ தெரியல. அவர் பாதையையே பின்பற்றி அந்த சைவத்தொண்டையே செய்யக்கூடிய பெரும் பேற்றை இறைவன் எனக்கு அருளினார். பின்னால குன்றக்குடி அடிகளார் அவர்கள் ஒரு மேடையில சந்தித்து அங்கே பரிசு பெறுகிற போது என்னை பாராட்டி அவர் பேசுகிற போது இந்த செய்தியை அவர் ஞாபகப்படுத்தினார். வாரியார் சுவாமிகள் தான் இந்த குழந்தைக்கு பேர் வச்சிருக்கிறாரு. அப்படி வைக்கின்ற அவர் அப்போதே யோசித்து மங்கையர்க்கரசி என்று பெயர் வைத்திருக்கிறார். பின்னாளில் இவர் சைவத்தொண்ட ஆற்றுவார் என்பது அப்போதே அவருக்கு தெரிந்திருக்கிறது அப்படின்னு அந்த பெயரை குறிப்பிட்டு சொன்னார்.
ஏழாம் நூற்றாண்டில் சைவம் தழைப்பதற்காக ஒரு மங்கையர்க்கரசி வந்தார். இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு இந்த மங்கையர்க்கரசி வந்திருக்கிறார் அப்படின்னு அவர் வாழ்த்தி பேசினார்.
நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய குருநாதருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். அந்த அம்மாவினுடைய அளவுக்கான தொண்டை யாராலும் செய்ய முடியாது.
ஏதோ அதுல ஒரு சிறு துரும்பாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறாரே, ஒருவேளை இந்த பெயரின் பலனால் அது கிடைச்சதோ என்னவோ அப்படின்னு நான் பல நாள் யோசித்ததுண்டு. ஆக ஒரு பெயர் வைத்தார்கள் என்றால் அந்த பெயரை நாம் உயர்வாக நினைக்கணும். சிலருக்கு குலதெய்வம் பெயர் வச்சிருவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப மாடர்னா வச்சுட்டாங்க, எனக்கு மட்டும் இப்படி பெயர் வச்சுட்டாங்க, இது அசிங்கமா இருக்குது அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா அதை தயவு செய்து நினைக்காதீங்க. இல்லை பழைய பெயரா இருக்குது எனக்கு, அப்படி ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க, மாடர்னா எனக்கு வைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. அதனால நம்முடைய பெயர் என்பது இறைவனால் நமக்கு தரப்பட்ட ஒரு பெரும் பரிசு. அதை நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கலாம். இந்த பெயரை நம்ம தேர்வு பண்ணும்போது ரொம்ப பழைய பெயரா இருக்குதுங்க, இப்ப கடவுள் பெயரா வைங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் அப்படி எதிர்பார்ப்பாங்களா? இன்னும் ஒரு முப்பது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அவன் வாழும்போது அப்ப அந்த பெயர் ரொம்ப ரொம்ப பழசா இருக்குமே, மாடர்னா குழந்தைக்கு நாங்க பேர் வைக்கலாமா அப்படின்னு கேட்டா நீங்க எவ்வளோ மாடர்னா வேணாலும் வைக்கலாம், ஆனா அந்த பெயர் பொருளுள்ள பெயராக இருக்கணும். எந்த பெயரை நீங்க எடுத்தாலும் அந்த வார்த்தைக்குன்னு ஒரு பொருள் வரும் இல்லையா? அந்த பொருளுள்ள பெயராக நீங்கள் வைத்தால் அவர்கள் வாழ்க்கையிலேயும் அந்த பெயர் நிலைத்து நிற்கக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏற்கனவே எங்களுக்கு பெயரெல்லாம் வச்சிட்டாங்கங்க, இதுக்கப்புறம் நாங்க என்ன ஆசைப்பட்டு மாத்திக்கவா முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா வச்ச பெயரோ இல்லை தாத்தா பாட்டி வச்ச பெயரோ இல்லைன்னா ஏதாவது தலைவர்கள் பெரியவர்கள் குருமார்கள் அவங்கெல்லாம் வச்ச பெயரா இருந்தா கூட அவர்கள் வைத்ததே இந்த பிறவியின் பெயர் அப்படின்னு மகிழ்ச்சியா அதை நாம எடுத்துக்கிட்டு இனிமே நம்முடைய குழந்தைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் நம்ம பெயர் வைக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம கணக்கில் கொண்டு பெயர் வைத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைவாங்க, அந்த பெயரால் அவர்களுக்கு உண்டான உயர்வும் கிடைக்கும். நீங்க நிறைய பாடல்கள் எடுத்துக்கோங்களேன், கந்த சஷ்டி கவசம் எடுத்துக்கோங்க, சண்முக கவசம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அம்பிகையினுடைய பெயர்கள், இப்ப பெண் குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கிறீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் எடுத்துக்கோங்க, நாராயணருடைய பெயர் வேணுமா விஷ்ணு சகஸ்ரநாமம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த தெய்வம் நமக்கு விருப்பமா இருக்கோ அவங்களுக்கு உரிய மந்திரங்கள்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க எடுத்து படிச்சீங்கனாலே அதிலேயே பல ஆயிரக்கணக்கான பெயர்கள் நமக்கு இருக்கிறது. அது எத்தனை காலமானாலும் நாகரிகமாகத்தான் இருக்கும். அதனால நீங்க இல்ல புதிதாக ஒரு பெயர் இருக்குங்க அப்படின்னா அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அர்த்தம் இருக்குன்னா அதை குழந்தைக்கு அந்த பெயரை நீங்க வைக்கும்போது அது நாகரிகமாகவும் இருக்கும், குழந்தைக்கு அது பயனுள்ள பெயராகவும் அமைக்கும். இது போன்ற நல்ல பதிவுகளை நீங்க பார்க்குற போது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இதை பார்த்து பலனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இதெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.